ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஜேஇஇ மெயின் கொஸ்டின் ஒன்று பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்டிருந்த கொஸ்டின். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்றத பார்ப்போம். If x equal to sine inverse of sine ten and y is equal to cos inverse of cos ten, then y minus x is equal to அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே தான் தமிழில் அந்த ஒய் மைனஸ் எக்ஸின் மதிப்பு அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் இருக்குது. அதில் என்ன கான்செப்ட் இங்கே யூஸ் பண்ண போகிறோம்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், அதை ஜஸ்ட் நம்ம ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி திரிகோணமிதி அந்த சாப்டரில் முக்கோணவியல் சமன்பாடுகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். அதுக்கடுத்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த கான்செப்ட் படிச்சிருக்கோம். அடுத்து வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த சம்முக்கு தேவையான ஒரு சில ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து இந்த லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரியில் படிச்சிருப்போம். என்ன அப்படின்னா ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷன், முக்கோணவியல் சமன்பாடுகள், அதோட பொது தீர்வுகள் பார்த்துருக்கோம், general solution. For example sine theta equal to sine alpha அப்படின்னுச்சுன்னா alpha belongs to close interval minus pi by two comma pi by two அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணி இருக்கும்போது இதோட ஜென்ரல் சொல்யூஷன் என்ன வரும் அப்படின்னா theta equal to n pi plus minus one whole power n into alpha where n belongs to Z. Next இதே மாதிரி தான் cos theta equal to cos alpha, alpha belongs to close interval zero comma pi. இதோட ஜென்ரல் சொல்யூஷன் என்ன வரும் அப்படின்னா theta equal to two n pi plus or minus alpha where n belongs to Z அப்படின்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்முக்கு சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் தேவை அப்படின்றது பார்க்க போகிறோம். Properties of inverse trigonometric function. First வந்து minus pi by two less than or equal to x less than or equal to pi by two எனில் sine inverse of sine x equal to x. இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா சைன் இன்வர்ஸ் ஆஃப் சைன் எக்ஸோட வேல்யூ எப்போ எக்ஸ் கிடைக்கும்னா இந்த எக்ஸோட value close interval minus pi by two to plus pi by டூவில் இருக்கும்போது. Next zero less than or equal to x less than or equal to pi எனில் cos inverse of cos x equal to x. எப்போ காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் எக்ஸோட மதிப்பு எக்ஸ் வரும் அப்படின்னா இந்த எக்ஸோட மதிப்பு என்ன இருக்கணும் அப்படின்னா க்ளோஸ் இன்டர்வல் ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். இந்த கொஸ்டினில் வந்து எக்ஸோட மதிப்பு sine inverse of sine ten கொடுத்துருக்காங்க. ஒய்யோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? Cos inverse of cos ten கொடுத்துருக்காங்க. Then y minus x is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒய்யோட மதிப்பையும் எக்ஸோட மதிப்பையும் கால்குலேட் பண்ணிவிட்டு அதுலேருந்து சப்ராக்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, x equal to sine inverse of sine ten இதோட மதிப்பு கண்டுபிடிப்போம். இப்போ லாஸ்ட்டாக ரிசல்ட் பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா y is equal to sine inverse of sine x அப்படி இருக்கும்போது sine y equal to sine x அப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா எக்ஸோட மதிப்பு close interval minus pi by two comma plus pi by டூக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒய் is equal to என்ன கிடைக்கும் அப்படின்னா n pi plus minus one whole power n into x where n belongs to Z அப்படின்ற மாதிரி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? சரி, இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா sine inverse of sine x equal to x. எப்போ அப்படின்னா இந்த எக்ஸோட வேல்யூ எதுக்குள்ளே இருக்கணும்? Close interval minus pi by two to plus pi by டூவில். அப்போ sine inverse of sine ten வந்து டென் வருமா வராதா? வராது. Very good. ஏன் அப்படின்னா இந்த டென் வந்து இந்த close interval minus pi by two comma plus pi by டூக்குள்ளே இருக்காது. அதான் டஸ் not belongs to அப்படின்றது போட்டிருக்கோம். ஸோ அப்போ இந்த sine inverse of sine x equal to x அப்போ எப்போ வரும் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ இந்த க்ளோஸ் இன்டர்வலுக்குள்ளே இருக்கணும், அப்போ தான் வரும். அப்போ இந்த வேல்யூ நம்ம மாற்றி கொண்டு வரணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த டென் வந்து மல்டிபிள் ஆஃப் பைக்கு எங்கே இருக்குது அப்படின்றது பார்க்கணும். பை அப்படின்னா three point one four, next two pi அப்படின்றது six point two eight, three pi அப்படின்றது என்ன கிடைக்கும் அப்படின்னா இதை த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ nine point four two, four pi அப்படின்றது என்ன கிடைக்கும் அப்படின்னா இதை டூவால் மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ இது என்ன கிடைக்கும்? Six point two eight plus six point two eight twelve point five six அப்படின்றது கிடைக்கும். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டென் வந்து எந்த மல்டிபிள் ஆஃப் ஃபைவ்க்கு நியரஸ்ட்டாக இருக்கும்? த்ரீ பைக்கு நியரஸ்ட்டாக இருக்கும். அது நைன் பாயிண்ட் ஃபோர் டூக்கு. அப்போ three pi minus ten equal to three பையோட value nine point four two minus ten. அப்போ நைன் பாயிண்ட் ஃபோர் டூலேருந்து டென்னை சப்ட்ராக்ட் பண்ணால் கிடைக்கும் minus zero point five eight. இப்போ இந்த minus zero point five eight அப்படின்றது எந்த இன்டர்வலில் இருக்கும்? Close interval Minus pi by two comma plus pi by டூக்குள்ளே இருக்கும். ஏன் மைனஸ் பை பை டூனா என்னது? Minus one point five seven. Plus pi by டூனா plus one point five seven. அப்போ இதுக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வேல்யூ எடுத்துக்கலாம். பட் அதே சேம் டயத்தில் sine of three by ten sine ten கிடைக்குமா அப்படின்றத பார்க்கணும். So sine of three pi minus டென்னோட மதிப்பு என்ன வரும் அப்படின்னு அதுக்கு முன்னாடி ஒரு ரிசல்ட் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா sine of three pi minus theta equal to என்ன வரும்? சைன் டீட்டா அப்படின்றது வரும். ஏன் அப்படின்னா த்ரீ பை மைனஸ் டீட்டா எந்த கால்வட்ட பகுதியில் அமையும் அப்படின்னா த்ரீ பை மைனஸ் டீட்டா இரண்டாவது கால்வட்ட பகுதியில் அமையும். இங்கே வந்து ஜீரோ வரும், இங்கே பை வரும், இங்கே டூ பை வரும், நெக்ஸ்ட் இங்கே த்ரீ பை அப்படின்றது வரும். த்ரீ பை ப்ளஸ் டீட்டானா எந்த கால்வட்ட பகுதியில் வரும்? மூணாவது கால்வட்ட பகுதி. த்ரீ பை மைனஸ் டீட்டானா ரெண்டாவது கால்வட்ட பகுதி. ரெண்டாவது கால்வட்ட பகுதியில் சைனும் அதோட தலையிலி கொசிகண்ட்டும் பாசிட்டிவ். முதல் கால்வட்ட பகுதியில் எல்லாமே பாசிட்டிவ், அதை ஷார்ட்டாக ஏ அப்படின்னு எழுதுவோம். மூணாவது கால்வட்ட பகுதியில் டேனு அதோட தலைகீழி தான் பாசிட்டிவ், அதை ஷார்ட்டாக டி அப்படின்னு எழுதுவோம். நாலாவது கால்வட்ட பகுதியில் காசும் அதோட தலைகீழி சீக்கண்ட்டும் பாசிட்டிவ், அதை ஷார்ட்டாக நம்ம சி அப்படின்ற சுருக்கமாக சி அப்படின்றத எழுதியிருப்போம். சரி, ரைட், ஓகே. ஸோ அதனால தான் sine of three pi minus theta என்ன எழுதிக்கலாம்? Sine theta. அப்போ sine of three pi minus ten என்ன வரும்? சைன் டென் அப்படின்றத எழுதிக்கலாம். ஸோ நம்மளுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? X equal to sine inverse of sine ten. அப்போ சைன் இன்வர்ஸ் ஆஃப் இந்த சைன் டென்னுக்கு பிறகு நம்ம என்ன எழுதிக்கலாம்? Sine of three pi minus ten அப்படின்னு எழுதிக்கலாம். So x x sine inverse of sine of three pi minus ten என்ன வரும்? Three pi minus ten. ஏன் இங்கே த்ரீ பை மைனஸ் டென் வந்து எந்த இன்டர்வலில் இருந்துச்சு? Close interval minus pi by two comma plus pi by டூக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம என்ன எழுதுகிறோம்? Three x equal to three pi minus ten எழுதுகிறோம். ஆனால் இங்கே வந்து டென் வந்து எந்த இன்டர்வலில் இல்லை? Close interval minus pi by two comma plus pi by டூக்குள்ளே இல்லை. சரி, இப்போ ஒரு நம்மளுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரணும். என்ன அப்படின்னா Sine ten equal to sine of three pi minus ten அப்படின்றது எழுதிட்டோம். ஓகே, த்ரீ பை மைனஸ் டென்னோட மதிப்பு நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா minus zero point five eight அப்படின்னு பார்த்துருந்தோம். இதே டென் மைனஸ் த்ரீ பைனா என்ன வரும்? டென் மைனஸ் த்ரீ பை அப்படின்னா plus zero point five eight வரும். ஓகேங்களா? டென் மைனஸ் இந்த த்ரீ பையோட மதிப்பு என்ன பார்த்துருந்தோம்னா நைன் பாயிண்ட் ஃபோர் டூ பார்த்துருந்தோம். அப்போ plus zero point five eight. இந்த plus zero point five eight இந்த இன்டர்வலில் இருக்கும். பட் அதே சேம் டயத்தில் நம்ம என்ன எழுத முடியாதுன்னா sine of ten minus three pi not equal to sine ten. ஓகேங்களா? சரி, அதனால தான் நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்னா sine ten equal to sine of three pi minus ten அப்படின்னு எழுதிட்டோம். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடச்சிருக்கு? த்ரீ பை மைனஸ் டென் கிடச்சிருக்கு. Okay, y is equal to cos inverse of cos ten எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா cos inverse of cos x எப்போ எக்ஸ் கிடைக்கும் அப்படின்னா எக்ஸோட value close interval zero to பைக்குள்ளே இருக்கும். இப்போ ஒரு இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரி ப்ராப்பர்ட்டி பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா cos inverse of cos x எப்போ எக்ஸ் கிடைக்கும் அப்படின்னா இந்த எக்ஸோட வேல்யூ எதுக்குள்ளே இருக்கணும்? X belongs to close interval zero to பைக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்துருந்தோம் என்ன அப்படின்னா y is equal to cos inverse of cos x அப்படி இருந்துச்சுன்னா இதை ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷன் என்ன வரும் அப்படின்னா cos y equal to cos x. Next இந்த எக்ஸோட வேல்யூ எதுக்குள்ளே இருக்கணும்? க்ளோஸ் இன்டர்வல் ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கும்போது இதோட ஜென்ரல் சொல்யூஷன் என்ன வரும் அப்படின்னா y is equal to two n pi plus or minus x. இதில் வந்து n வந்து எதுக்குள்ளே இருக்கணும்? இஜட்டுக்குள்ளே இருக்கும். இந்த ரிசல்ட்டு நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? சரி, இப்போ cos inverse of cos ten இதோட மதிப்பு என்ன? டென் வருமா வராதா? வராது. Very good. ஏன்? இந்த டென் வந்து இந்த க்ளோஸ் இன்டர்வல் ஜீரோ டு பைக்குள்ளே இருக்குமா இருக்காதா? ஜீரோ அப்படின்றது ஜீரோ, பைன்றது த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர், ஜீரோவுக்கு ஜீரோ, பையோட மதிப்பு என்னது? Three point one four. அப்போ இந்த டென்ன்றது இந்த இன்டர்வலில் இருக்காது. அப்போ இதுக்கு வந்து என்ன வராது? டென்னு வராது. ஸோ அப்போ இந்த காஸ் டென் அப்படின்றத நம்ம வந்து அதுக்கு ஈக்குவலான வேல்யூக்கு நம்ம மாற்றணும். சரி, ரைட், ஓகே. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா இங்கே டென் அப்படின்றது இருக்குது. சரி, இப்போ நம்ம இதில் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம என்ன எடுத்துக்கணும்னா ஈவன் மல்டிபிள் ஆஃப் பை தான் எடுக்கணும். ஏன் அப்படின்னா இங்கே டூ என் பை வந்துருக்கு பாருங்க. ஏன் அப்படின்னா எண்ணுக்கு பேரில் ஒன் கொடுத்தீங்கன்னா டூ பைன்னு கிடைக்கும், எண்ணுக்கு பேரில் டூ கொடுத்தீங்கன்னா ஃபோர் பை, எண்ணுக்கு பேரில் மைனஸ் ஒன் கொடுத்தீங்கன்னா மைனஸ் டூ பை. அப்போ கிடைக்கக்கூடிய எல்லா நம்பருமே நம்மளுக்கு என்ன தான் கிடைக்கும்? மல்டிபிள் ஆஃப் டூ பைன்றதே கிடைக்கும். Next plus or minus x அப்படின்றது கிடைக்கும். ஈவன் மல்டிபிள் ஆஃப் பையாக வரும். ஓகேங்களா? அப்போ என்ன வரும்? ஜீரோ, இது ஈவன் மல்டிபிள் ஆஃப் பை, இது அடுத்து டூ பை, அடுத்து ஃபோர் பை, அடுத்து சிக்ஸ் பை, அப்படியே போயிட்டே இருக்கும். ஜீரோவுக்கு ஜீரோ. டூ பைக்கு எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா பைனா three point one four, two into three point one four என்ன கிடைக்கும்? Six point two eight. Four pi இதை அப்படியே டூவால் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். அப்போ என்ன கிடைக்கும்? டுவெல் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ இந்த வேல்யூவில் வந்து நம்ம இந்த டென்னுக்கு நியரஸ்டான ஈவன் மல்டிபிள் ஆஃப் பை எடுக்கணும். ஜீரோ டூ பை வருமா? வராது. ஃபோர் பை அதான் நியரஸ்ட்டாக இருக்குது. சரி, சிக்ஸ் பை எடுத்தோம்னா என்னது? இதை த்ரீ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ண மாதிரி இருக்கும். அப்போ அது என்ன ஆயிரும் அப்படின்னா எயிட்டீன் பாயிண்ட் சம்திங் போயிடும். ஸோ அப்போ அதனால் நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? Four pi. அப்போ இந்த four pi minus ten calculate பண்ணணும், இல்லைன்னா ten minus four pi calculate பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஃபோர் பை மைனஸ் டென்னோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னு பார்ப்போம். Four pi minus ten, four பையோட மதிப்பு என்ன இருக்குது? Twelve point five six minus ten subtract பண்ணால் என்ன கிடைக்கும்? Two point five six. இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் எந்த இன்டர்வலில் இருக்கணும்? இந்த க்ளோஸ்டு இன்டர்வல் ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கும். அப்போ இந்த க்ளோஸ்டு இன்டர்வல் ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கும். சரி, டென் மைனஸ் ஃபோர் பை என்ன கிடைக்கும்? டென் மைனஸ் ஃபோர் பை இது அப்படியே மைனஸால் மல்டிப்ளை பண்ண மாதிரி தான். அப்போ minus two point five six அப்படின்னு வரும். இது வந்து இந்த இன்டர்வலில் இருக்காது. க்ளோஸ்டு இன்டர்வல் இது zero, close interval zero to பைக்குள்ளே இருக்காது. அப்போ நம்ம ஃபோர் பை மைனஸ் டென் எடுப்போம். சரி, அதுக்கு காஸ் வேல்யூ எடுக்கும்போது என்ன வருதான்னு பார்த்துக்கணும். காஸ் டென் வருதான்னு பார்க்கணும். So cos of four pi minus ten ஓட வேல்யூ என்ன அப்படின்றது பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே லெவன்த்தில் படிச்சிருக்கோம். அது ஒரு ரிசல்ட்டு என்ன அப்படின்னா cos of four pi minus theta இதோட மதிப்பு என்ன? ஃபோர் பை மைனஸ் டீட்டா எந்த கால்வட்ட பகுதியில் வரும்? இது முதல் கால்வட்ட பகுதி, இது ரெண்டாவது கால்வட்ட பகுதி, இது மூணாவது கால்வட்ட பகுதி, இது நாலாவது கால்வட்ட பகுதி. நம்ம ஏற்கனவே தெரியும், இங்கே ஜீரோ வரும், இங்கே பை வரும், இங்கே டூ பை, இங்கே த்ரீ பை, இங்கே ஃபோர் பை. அப்போ இங்கே வந்து ஜீரோ வரும், two pi, four pi, எக்ஸட்ரா. அதை ஈவன் மல்டிபிள் ஆஃப் பை பூரா இங்கே வரும். இங்கே வந்து pi, three pi, odd multiple of pi பூரா வரும். சரி, ஃபோர் பை ப்ளஸ் டீட்டானா எந்த கால்வட்ட பகுதியில் வந்துடும்? முதல் கால்வட்ட பகுதியில். ஃபோர் பை மைனஸ் டீட்டானா நாலாவது கால்வட்ட பகுதியில் வந்துடும். இந்த நாலாவது கால்வட்ட பகுதியில் எது எது ப்ளஸ்ன்னு பார்த்துருக்கோம்? காசும் அதோட தலைகீழி. Very good. அதோட தலைகீழி என்னது? சீக்கன். அந்த ரெண்டுமே பாசிட்டிவ். இங்கே pi, four pi, two pi, three pi அப்படின்னு வரும்போது சைனோ காசோ சேஞ்ச் ஆகாது. அப்போ cos of four pi minus theta என்ன வரும்? காஸ் டீட்டா வரும். அப்போ இங்கே cos of four pi minus ten என்ன வரும்? காஸ் டென் வரும். ஓகேங்களா? சரி, இப்போ கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க? Y is equal to cos inverse of cos ten. அப்போ y is equal to cos inverse of இந்த காஸ் டென்னுக்கு பதிலாக நான் என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா cos of four pi minus ten அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ y is equal to இந்த இடத்துல வந்து டென் வந்து இந்த க்ளோஸ் இன்டர்வல் ஜீரோ டு பைக்குள்ளே இருக்காது. சரி, இப்போ cos inverse of cos of four pi minus ten அதோட மதிப்பு என்ன கிடைக்கும்? ஃபோர் பை மைனஸ் டென் அப்படின்றது கிடைக்கும். ஏன்? Cos inverse of cos x equal to x எப்போ கிடைக்கும் அப்படின்னா இந்த x வந்து க்ளோஸ் இன்டர்வல் ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கும்போது. ஓகேங்களா? சரி, அப்போ நம்ம ஒய்யோட மதிப்பும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? ஒய் மைனஸ் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ y minus x equal to ஒய்யோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Four pi minus ten minus எக்ஸுக்கு பதிலாக த்ரீ பை மைனஸ் டென். அப்போ y minus x equal to four pi minus ten minus ஆல் மல்டிப்ளை பண்ணால் minus three pi plus ten ஆயிரும். அப்போ y minus x equal to four pi minus three pi என்ன கிடைக்கும்? பை கிடைக்கும். இந்த minus ten plus ten cancel ஆயிரும். அப்போ ஒய் மைனஸ் எக்ஸோட மதிப்பு என்னது? பை. இங்கே எது சரியான விடை அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு செவன் பை இல்லை, ரெண்டாவது ஆப்ஷன் பி வந்து டென் கொடுத்துருக்காங்க, இப்போ இதுவும் இல்லை. மூணாவது ஆப்ஷன் ஜீரோ கொடுத்துருக்காங்க, அதுவும் இல்லை. நாலாவது ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? டி வந்து பை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பைன்றது தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஓகேவா? Y is equal to sine inverse of sine எக்ஸோட கர்வு வந்து ஜியோஜிப்ரா மூலமாக பார்க்க போகிறோம். இப்போ sine inverse of sine ten, இதான் சைன் இன்வர்ஸ் ஆஃப் சைன் எக்ஸோட கர்வு போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா இதோடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா minus pi by two to plus pi by two. இந்த minus pi by two plus pi by டூவில் அப்படியே வந்துடும். ஏன்னா sine inverse of sine x வந்து எப்போ எக்ஸ் கிடைக்கும் அப்படின்னா எக்ஸோட value close interval minus pi by two to plus pi by டூக்குள்ளே இருக்கும்போது. சரி, இப்போ sine inverse of sine x, அப்போ எக்ஸுக்கு பிறகு நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா டென்னு கொடுத்துருக்கோம். அப்போ டென்னு கொடுக்கும்போது அந்த ஒய்யோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா minus zero point five eight. நம்ம சைன் இன்வர்ஸ் ஆஃப் சைன் டென்னோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா த்ரீ பை மைனஸ் டென் கண்டுபிடிச்சிருந்தோம். த்ரீ பை அப்படின்றது என்ன கிடைக்கும் அப்படின்னா nine point four two minus ten. Nine point four two minus ten என்ன கிடைக்கும்? Minus zero point five eight. Next இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வேல்யூ கொடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எயிட் கொடுத்து பாருங்களேன், எக்ஸுக்கு எயிட். எயிட் கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒய்யோட value one point four two. அப்போ இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எந்த ஒரு சம் அந்த கர்வு வந்து ஈஸியாக பார்த்துட்டோம்னா அதோடைய டயக்ராம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஜியோஜிப்ரா மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் எக்ஸோட கர்வு பார்க்க போகிறோம் ஜியோஜிப்ரா மூலமாக. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம cos inverse of cos ten கண்டுபிடிச்சோம். Cos inverse of cos ten என்ன பார்த்தோம்? ஃபோர் பை மைனஸ் டென் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். ஃபோர் பை அப்படின்றது என்ன பார்த்துருந்தோம்? டுவெல் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ், அதுலேருந்து டென்னை சப்ராக்ட் பண்ணுறோம். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு கிடைச்சி. இங்கே டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் அப்ராக்சிமேட்டாக வேல்யூ, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அப்போ காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் என்னென்னா இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம்? டென் கொடுக்குறோம். அப்போ டென் கொடுக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபைவ் செவன். இப்போ இதே மாதிரி நம்ம இதில் வேல்யூ மாற்றிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். சிக்ஸு அப்படின்ற கொடுத்தோம்னா காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் சிக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும்? ஜீரோ பாயிண்ட் டூ எயிட் அப்படின்றது கிடைக்குது. ஓகேங்களா? அப்போ இதே மாதிரி எல்லா வேல்யூக்கும் நம்ம கால்குலேட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இது எதுக்காகனா அந்த கர்வோட விசிபிள் தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஸ் இன்வர்ஸ் ஆஃப் காஸ் எக்ஸோட ரேஞ்ச் வந்து என்ன ஆகுது அப்படின்னா zero to pi, close interval zero to pi தான் இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ இது ரெண்டையும் கண்டுபிடிச்சிருந்தோம். ஒய் மைனஸ் எக்ஸோட வேல்யூ நம்ம என்ன கால்குலேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பை அப்படின்றது கால்குலேட் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னது? பை அப்படின்றது தான் தேவையான ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.